வணக்கம் வேஸ்ட். நம்ம இன்றைக்கி பாருங்கள் ரோட்டுக்கடை காளான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிற காமிச்சிடலாம் உங்களுக்கு. நம்ம முட்டைக்கோசை நம்ம வந்து பொடி பொடியாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரை டம்ளர் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கங்க, உள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள் நம்ம வந்து அரை கிலோ முட்டைக்கோசுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஸ்பூன் வந்து மைதா மாவு எடுத்துருக்கோம். 4 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கங்க. நம்ம உள்ளே போட்டுக்கலாம். நம்ம பாருங்கள் பச்சரிசி வந்து 2 ஸ்பூன் பச்சரிசி போட்டுக்குங்க. மிளகாப்பொடி 2 ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்குங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா சேர்த்து போட்டுக்குங்க. கறி மசாலா பொடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. பாருங்கள் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். நம்ம உங்களுக்கு எவ்வளோ தேவை அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவை அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்குங்க. பாருங்கள் தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. பாருங்கள் நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். நம்ம பாருங்கள் நம்ம 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு நம்ம பாருங்கள் அடுப்பு பற்ற வச்சிடலாம். நம்ம எண்ணெய் உங்களுக்கு எவ்வளோ தேவை அந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. பாருங்கள் நம்ம வந்து பாருங்கள் உருண்டையாக வந்து போண்டா மாதிரி போட்டுக்குங்க. பாருங்கள் நம்ம திருப்பி இல்லை நம்ம இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்க ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். நம்ம வடையை வந்து சுட்டு எடுத்துட்டு நம்ம பாருங்கள் எல்லாமே வந்து நம்ம பொடி பண்ணிடலாம். பாருங்கள் நம்ம வந்து எல்லாம் பொடி பண்ணி பிச்சு எடுத்து வச்சுட்டு நம்ம பாருங்கள் ஒரு 2 தக்காளி எடுத்துக்கங்க. நம்ம ஜாரில் வந்து அடிச்சிடலாம். பொடி பொடியாக வெட்டியிருக்கேன். பாருங்கள் நம்ம ஜாரில் வந்து ஃபுல்லாக நம்ம அடித்து எடுத்து வச்சுட்டு நம்ம அடுப்பத்து வச்சுங்க, உடச்சிட்டு வச்சுங்க. கடலெண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்குங்க. வெங்காயம் பாருங்கள் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கங்க. நல்லா தாளிச்சு விட்டுருங்க. பாருங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் போட்டுக்கங்க. நம்ம ஒரு 2 ஸ்பூன் போட்டு ஊற்றிட்டோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணக்கிறீங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிடுங்க. பாருங்க நம்ம வந்து தக்காளி அடித்து வச்சு தக்காளி நல்லா ஊற்றிடுங்க. பாருங்கள் 5 நிமிஷம் நல்லா வணங்க விட்டுங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். மிளகா பொடி ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்குங்க. கறி மசாலா பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள் ஒரு கிண்ணம் எடுத்துக்கங்க. ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கங்க. அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க.
நல்லா ஸ்பூன் வச்சு கரண்டிக்குங்க. உள்ளே நல்லா கலக்கிங்க. பாருங்க, நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு உள்ளே ஊற்றிடலாம். நம்ம தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா கலக்கி விட்டுக்குங்க. அடுப்பை வந்து சிம்ம அடுப்பில் வச்சுக்கோங்க. உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்குங்க. உங்களுக்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா ஊற்றிக்குங்க எக்ஸ்ட்ரா. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிச்ச உடனே நம்ம காலை உள்ளே வந்து முட்டைக்கோசை உள்ளே போட்டுடலாம். நம்ம பிச்சு வச்ச முட்டைக்கோசை உள்ளே போட்டுக்குங்க. வறுத்து வச்சுருக்கோம் நம்ம. உள்ளே போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்டுக்குங்க. ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரோட்டுக்கடை காளான் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், முட்டைக்கோஸ் தான் வந்து நம்ம காளான் ரோட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுல காளான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மேலே வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்குங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ், வணக்கம்.